வணக்கம். நாம் ஆங்கிலேயர்களிடமிருந்து அரசியல் சுதந்திரம் அடைந்து 78 ஆண்டுகளை நிறைவு செய்கிறோம். முக்கியமான இந்நிகழ்வை கொண்டாட நாம் ஒன்றுபடும் இந்த தருணத்தில் நமது நன்றியை வெளிப்படுத்த நாம் மறந்துவிடக்கூடாது. நமது முந்தைய தலைமுறைக்கு மனமார்ந்த நன்றிகள். அவர்கள் தங்களின் ஒவ்வொரு இரத்த துளியையும் வளங்களையும் நேரத்தையும் ஆற்றல்களையும் மிகவும் மதிப்பு வாய்ந்த இந்த அரசியல் சுதந்திரத்தை அடைவதற்காக தியாகம் செய்தனர். அந்த அடிமைத்தனத்தை பார்க்காத நம்மில் பெரும்பாலானோருக்கு இந்த கேள்வி எழுகிறது: உண்மையான சுதந்திரத்தை எவ்வாறு பாராட்டுவது? அரசியல் சுதந்திரத்தையும் மற்றும் இன்னும் வர இருப்பதையும் நாம் எவ்வாறு பாராட்டுவது? நமது பாரத நாடானது அரசியல் சுதந்திரத்துக்கும் அப்பால் தனிமனித சுதந்திரத்திற்கான பூமியாக அறியப்படுகிறது. தனிமனித சுதந்திரத்தை நாம் எவ்வாறு அடைவது? இன்று சிறப்பு வாய்ந்த நமது சுதந்திரத்தை நாம் கொண்டாடும் நாள். நமது அன்புக்குரிய பாரத தேசத்தின் அடையாளமான மூவர்ண கொடியானது மதம், பிரதேசங்கள், சாதி மற்றும் நம்பிக்கைகளுக்கு அப்பால் நம்மை ஒன்றிணைக்கிறது. எனவே இந்த சுதந்திர தினத்தில் நாடு தழுவிய ஹர் கர் திரங்கா இயக்கத்தில் இணையுமாறு நான் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். தியாகம் செய்த அனைவருக்கும் மரியாதை செலுத்தி இந்த தருணத்தை போற்றும் விதமாக உங்கள் வீட்டில் ஆகஸ்ட் 15 வரை ஒரு மூவர்ண கொடியை ஏற்றுங்கள். நமது கடந்த கால போராட்டங்களை நினைவூட்டவும் தொடர்ந்து வேலை செய்வதற்கான உத்வேகமாகவும் அது இருக்கும். வலிமையான, வளமான, முற்போக்கான மற்றும் ஒருங்கிணைந்த பாரத தேசத்தை உருவாக்க தொடர்ந்து உழைப்போம். ஜெய் ஹிந்த்.